அனைவருக்கும் வணக்கம். Welcome to Srivilliputhur Andal Dhanyasri bhakthi channel. ஆகா, ஸ்ரீவில்லிபுத்தூரோட ராஜகோபுரம் நன்னா சேவிச்சுக்கலாம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. அத்தனை அழகா மின் விளக்குகளை ஸ்ரீவில்லிபுத்தூர் நகரமே ஜொலிக்கிறது. அதுலேயும் ராஜகோபுரம் அப்படி அழகா ஜொலிச்சுன்னு இருக்கு. சேவிச்சுன்ட்டோம். ஒவ்வொரு நாளும் உற்சவங்கள்லாம் முடிஞ்ச பிறகு தாயார் வந்து கண்ணாடி அறையில சேவை சாதிப்பாங்க. ஒவ்வொரு மாதமும் ஏகாதசி என்று தாயார் கண்ணாடி மர அறையில வந்து எழுந்தருளுவாங்க. இந்த கண்ணாடி மாளிகையில எழுந்தருளும் போது தாயாரது திருமுகம் அவ்வளவு அழகா ஜொலிக்கும். பேசக்கூடிய ஆண்டாள் நாச்சியார் அப்படியே ரொம்ப பக்கத்துல போய் நம்ம நின்று சேவிக்கலாம். அவ்வளோ அவ்வளோ அழகா புன்சிரிப்போட நம்ம கிட்ட பேசுற மாதிரியே நம்மளுக்கு ஒரு உணர்வு ஏற்படும். என்ன சொல்ல போனோம்னா, அனுபவிச்சு சேவிக்கும் பொழுது உண்மையிலேயே நம்ம கூட நின்று பேசக்கூடிய தெய்வம் ஆண்டாள் நாச்சியார். அடிக்கடி சொல்லிகிட்டே இருக்கோம், ஸ்ரீவில்லிபுத்தூர்ல மட்டும்தான் சில அதிசயங்களை பார்க்க முடியும். தாயாரது திருமுக மண்டலம் அத்தனை அழகா ஒவ்வொரு திருவிழா ஒவ்வொரு உற்சவத்தின் பொழுதும் அவரது அவளது திருமுக மண்டலம் பேசும்னு இதோ நம்மள போட்டோஸ்லயும் பார்த்துட்டு இருக்கோம். நேர்ல பாக்குறவங்க இன்னுமே கொடுத்து வச்சவங்கன்னு தான் சொல்லலாம். அதற்காக அச்சோ நம்மளால நேர்ல எல்லாம் வர முடியலையே, என்னடா பண்றது அப்படிலாம் வருத்தப்படவே வேண்டாம். நம்ம ஒவ்வொரு தடவையும் அதைத்தான் பார்த்துட்டு இருக்கோம். நம் குருநாதர் நமக்கு சொன்னதே தான். தாயார் என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க, இருக்கும் இடமே கோபுரம், இங்குதான் கண்ணன் கிருபை பண்ணணும். அவ எப்படி ஸ்ரீவில்லிபுத்தூரையே கோகுலமா நினைச்சுட்டாளாம், திருமுக்குளத்தை தான் யமுனா நதியா நினைச்சுட்டாளாம். ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்கக்கூடிய அந்த திருமுக்குளத்தை தான் வெனசதான் இதுதான் யமுனை நதி, இங்குதான் கண்ணன் வந்தார் அப்படின்னு சொல்லிலாம் தாயார் நினைச்சுட்டாலும் அதே மாதிரியே பெருமாளும் தாயாருக்காக ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு வந்தார். அவ்வளவு அருமையா தாயார் காட்டின பாதையிலேயே நம்மளும் தாயார் அனுபவிச்சு செவிப்போம். இதுதான் ஸ்ரீவில்லிபுத்தூர்னு வெளியூர்ல இருக்கிறவாள்லாம் நினைச்சுண்டு சேவிச்சுக்கோங்க. ஏதோ ஸ்ரீவில்லிபுத்தூரில் இரண்டாம் நாள் திருநாள் சிறப்பு அலங்கார தீபம் ஆயின்றிருக்கு. நல்லா மனசார பிரார்த்தனை பண்ணிக்கலாம். வரப்பிரசாத்தி நம்மளுக்கு வேணுங்கிற வரத்தெல்லாம் கேட்காமையே வாய் திறந்து கேட்பதற்கு முன்னாலேயே கொடுக்கக்கூடியவள், கற்பக விருட்சமாக இருந்து நமக்கு வேணுங்கிறதெல்லாம் கொடுத்துட்டே இருக்கக்கூடிய தாயார் கற்பூர தீபாராதனை ஆக்குறது நன்னா சேவிச்சுக்கலாம். இரண்டாம் திருநாளன்று விடையாத்து மண்டபங்கள் வந்து காலம்பர பார்த்தீங்கன்னா குப்பநாயக்கார் மண்டபம், பாஷ்யக்காரர் ராமானுஜ கூடம் கமிட்டி கந்தாட தெருவில் இருக்கு அங்கே. அதுக்கப்புறம் சிங்கம்மாள் குரடு, இங்கெல்லாம் தாயார் போயிட்டு அதுக்கப்புறமாக வாழைக்குளத்தெருவில் முதல் மண்டபத்துக்கு எழுந்தருளுவாங்க. அதன் பின்பு இரவு வந்து சாத்தாத மண்டபம் அகில அங்கு தாயார் எழுந்தருளுவாங்க. அப்பொழுது சிறப்பாக கற்பூர தீபாரணை இதெல்லாம் ஆயின்ட்டுருக்கு. நம்ம நல்லா சேவிச்சுக்கலாம். அங்கே கோஷ்டியாகும். ரொம்பவே அழகா இருப்பா தாயார். இவ்வளவு அழகா வரப்பிரசாத்தி வரங்களை வாரி வாரி வழங்கக்கூடிய, என்னங்க எப்ப பார்த்தாலும் வரப்பிரசாதிங்கிறீங்க, அப்படி என்ன தாயார் வசத்தின்னு? ஆமாங்க, தாயார் வசத்தி, நின்று பேசக்கூடிய தெய்வம். கலியுகத்துல தெய்வம் பேசணும்னா பேசும், ஆண்டாள் பேசுவா. ஆண்டாள் நீங்க கேட்கிற கேள்வி எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவா. ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா ஆண்டாளை மனசார நினைச்சுக்கோங்க, ஆண்டாள் முன்னாடி நின்று பேசுவா. இரவு இரண்டாம் திருநாள் இரவு வந்து தாயார் ஆண்டாள், நம்ம ஆண்டாள் அழகுநாச்சியார் அழகா சந்திரபிரபை வாகனத்திலையும் ரங்கமன்னார் சிம்ம வாகனத்திலையும் வருவாங்க. தாயார் சந்திரபிரபை வாகனத்துல அவ்வளவு அழகா இருப்பா, ஜொலிப்பா. சந்திரனே ஜொலிக்கும், தாயார் அதை விட ஜொலிப்பா. சந்திரனே தாயாரோட திருமுக மண்டல ஜொலிப்புக்கு முன்னாடி சந்திரபிரப வாகனம் கூட கொஞ்சம் ஜொலிப்பு கம்மியா இருக்கிற மாதிரி தோணும் நம்மளுக்கு. பொதுவாகவே சந்திரன்னா அதிக பிரகாசம்னு சொல்லப்படுகிறது. ஆனா அப்பேற்பட்ட பிரகாசம் பொருந்தி அந்த சந்திரபிரபை வாகனம் கூட தாயார் திருமுகத்துக்கு முன்னாடி கொஞ்சம் ஒளி குறைவா இருக்கிற மாதிரியே தோணும். ஒவ்வொரு நாளும் தாயார் வீதி உலா வரக்கூடிய வாகனங்களுக்கெல்லாம் ஒவ்வொரு காரண காரியங்கள் இல்லாம இருக்காது. ஏன்னா அவளோட திருப்பாவைக்கே என்ன அர்த்தங்கிறது நம்மளால முழுசாலாம் யாருமே இது வரைக்கும் சொல்லி அதற்கான வியாக்கியானங்கள்லாம் யாராலும் எழுத முடியாது. தாயார் திருப்பாவைக்கு அவள் வாயாலேயே சொல்லி அவளே அர்த்தம் சொன்னா மட்டும்தான் அவளே கேட்கணும். அப்பதான் அது வந்து முழுமை பெறும். அப்படி இருக்கச்சு அவ வரக்கூடிய வாகனங்களுக்கான அர்த்தம்லாம் நம்மளுக்கு தெரியுமா அப்படின்னா கண்டிப்பா தெரியாது. ஏதோ நம்ம அறிவுக்கு எட்டினாபடி நம்ம தான் என்ன செய்யலாம், ரசிச்சு அவளை அனுபவிச்சு சேவிச்சுக்கலாம். இதோ சந்திரபிரபை வாகனத்துல அவ்வளவு அழகா அண்ணன் நடையிட்டு அசைஞ்சு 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 அத்தனை அழகா லோகமாதா வர அதை பார்த்துட்டே இருக்கோம். பதினாறு உண்டி சப்பரத்துல ஏன் தாயாரும் மன்னாரும் முதல் நாள் சேர்த்தி சேவை சாதிச்சாங்கன்னு ப்ரீவியஸ் வீடியோவில் நம்ம அனுபவிச்சு சேவிச்சோம் இல்லையா? இதை பாருங்க, அத்தனை அழகா அவ திருமுகம் மண்டலம் அவ்வளவு அழகா பேசுறது. ரொம்பவே அழகா ஸ்ரீவி வேர்ல்டு இன்ஸ்டா பேஜ் ரொம்ப அழகா தாயார் திருமுகத்தை அவ்வளவு அழகா நம்மளுக்காக படம் பிடிச்சு தந்திருக்காங்க. மிக்க நன்றிங்க. சரி, தாயார் ஏன் சந்திரபிரபை வாகனத்துல வரணும் அப்படின்னா ஜோதிட சாஸ்திரங்கள்ல நம்ம அனைவருக்கும் தெரிஞ்சதுதான். சந்திரன் என்றால் மனோகாரகன். நவகிரகங்கள்ல சந்திரன் வந்து எதை குறிக்கும்னா மனதை தான் குறிக்கும். அதாவது நம்ம மனம் தெளிவாக இருந்தால் மட்டும்தான் நம்மால் எந்த ஒரு முடிவையும் எடுக்க முடியும், எந்த ஒரு வேலையும் சிறப்பாக செயல்பட முடியும். மனதுல ஒரு தீராத குழப்பம். ப்ரீவியஸ் வீடியோலாம் கேட்குறப்ப ஒரு சப்ஸ்கிரைபர் சொன்னாங்க, என்னங்க முரண்பாடா சொல்றீங்க, தாயார்கிட்ட வந்து எதுவுமே கேட்கக்கூடாதுன்னு சொல்றீங்க, அதுக்கப்புறம் தாயார்கிட்ட வரா வேணுங்கிற வரத்தெல்லாம் வாங்கிக்கோங்கன்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கூட கேட்டிருந்தாங்க. ஆமாங்க, நம்ம மனசு வந்து நிலையில்லாததுங்க. நம்ம நினைப்போம் தாயார்கிட்ட போய் நிற்போம், தாயார் நம்ம எதுவுமே கேட்க வேண்டாம் அப்படின்னு நினைப்போம். தாயார் தான் அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய தெய்வமாயிற்றேங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஆனாலும் நம்ம மனம் வந்து என்ன செய்யும், ஒரு சில நேரங்களில் தடுமாறி, அம்மா எனக்கு இந்த மாதிரிலாம் பிரச்சனை இருக்குமா அப்படின்னு நம்ம வேற யார்கிட்ட போய் புலம்ப முடியும்? அம்மாட்ட மட்டும்தானா உரிமையோட கேட்க முடியும். அம்மாவுக்கு தெரியும் குழந்தைக்கு பசிக்கிறதுன்னு தெரியறதுக்கு முன்னாடியே நம்ம அம்மாலாம் நம்மளுக்கு சாப்பாடு போட்டு கொடுத்துருவாங்க. நாமளும் நம்ம குழந்தைங்களுக்கு வந்து பசிக்கிறதுங்கிற முன்னாடியே நம்மளுக்கு தெரியும், ஐயோ எட்டு மணி ஆயிடுத்து, குழந்தைக்கு பசிக்கும், கிளம்புற சாப்பாடு கொடுக்கணும், மத்தியானம் ஸ்கூலுக்கு லஞ்ச் கொடுத்து அனுப்பணும், எல்லாமே தெரியும் நமக்கு. ஆனாலுமே குழந்தை வந்து ஓடி வந்து கேட்டுட்டா நம்மளால பொறுத்துக்க முடியாது. உடனே நம்ம என்ன செய்வோம், அந்த குழந்தைக்கு வேணுங்கிறதெல்லாம் எடுத்து கொடுத்துருவோம். குழந்தை பசிக்கிறதுன்னு கேட்டுட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்து நம்மளே நம்ம சக்திக்கு செய்யும் பொழுது லோகத்தையே காக்கக்கூடிய லோகமாதா நம்மளோட அம்மா ஆண்டாள் நாச்சியார் நம்ம வாய் திறந்து கேட்பதற்கு முன்னாலேயே நமக்கு வேணுங்கிற அத்தனையும் தருவா. ஆனாலும் நம்ம வாய் திறந்து கேட்டுட்டோம்னா அவளால பொறுத்துக்க முடியுமா? அடடா, நம்ம குழந்தை நம்ம கிட்ட கேட்டுட்டான்னு நமக்கு வேணுங்கிறதெல்லாம் என்ன செய்வா? உடனே கிருப பண்ணக்கூடிய தெய்வம். அடிக்கடி சொல்லிகிட்டே இருக்கோம், ஸ்ரீவில்லிபுத்தூர்ல தெய்வம் பேசுமான்னு. அந்த பாருங்க, உங்க முன்னாடி அந்த போட்டோவை நல்லா ரசிச்சு பாருங்க. ப்ரீவியஸ் ஃபோட்டோஸ் இல்லாமல் பாருங்க. ப்ரீவியஸ் ஒவ்வொரு ஃபோட்டோவிலையும் ஒவ்வொரு வீடியோவிலும் அந்த தாயாரோட திருமுகம் எவ்வளவு விதவிதமாக பேசுறதை அனுபவிச்சு சேவிக்க முடியறது இல்லையா நம்மளால? சொல்லுங்க. இந்த மாற்றங்கள் பிற ஊர்களில் பார்க்க முடியுமான்னா நான் அறிஞ்சு இந்த அதிசயத்தை பார்த்தது இல்லைங்க. ஆண்டாள் நாச்சியார் மட்டும்தான் அவ்வளவு அழகா பேசுவா, நின்று பேசுவா. ஆண்டாள் ஒருத்தி மட்டும்தான் நின்று பேசக்கூடிய தெய்வம். அவ வந்து மானிட பெண்ணா அவதரித்து நமக்கு வந்து எப்படி எப்படியெல்லாம் பெருமாளை நம்ம வந்து கொண்ட பெருமாள்கிட்ட வேணுங்கிற வரத்தெல்லாம் வாங்கிக்கலாம்ங்கிறதுக்கு தாயார் அவ்வளவு அழகா சொல்லி கொடுத்துருக்கா. தாயார் காட்டின வழியிலேயே நாம் பயணிப்போம். அதாவது நம்ம பார்த்துட்டே இருந்தோம் இல்லையா, மனதிற்காக தான் சந்திரனை சொல்றாங்க. அப்பேற்பட்ட தாயார் அவ்வளவு அழகா சந்திரபிரபை வாகனத்துல வரா. மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் யாவும் தாயார் வந்து சந்திரபிரபை வாகனத்துல வரும்போது சேவிச்சோன்னா நிச்சயமாக நீங்குகிறது. இது அனுபவபூர்வமான உண்மை. அனுபவித்து சேவித்தவர்கள் கண்டிப்பாக இந்த வித்தியாசத்தை உணர்வார்கள். அதனாலதான் தாயார் நம்மளுக்கு சந்திரபிரப வாகனத்துல வரா. என்னது, எல்லாரும் மனசு நன்னா தெளிவா வச்சுக்கோங்க. பின்னாடி யார் வரா? மன்னார் வரார். ரங்க மன்னார், ஸ்ரீரங்கத்து ரங்கராஜன் ரங்க மன்னரா வரார். எந்த விதமான மனதுல குழப்பங்களோ சஞ்சலங்களோ இல்லாம நீங்க என்ன செய்யுங்க, பெருமாள்கிட்ட உங்களுக்கு வேணுங்கிற வரத்தெல்லாம் வாங்கிக்கோங்கன்னு என்ன சொல்லும் விதமாக தாயார் சந்திரபிரபையில வரார். சரி, மன்னார் ஏன் சிம்ம வாகனத்துல வரார்? ஆமாங்க, நம்ம ஆண்டாள் நாச்சியார் சொன்னா இல்லையா, திருப்பாவையில என்ன சொன்னா? சீரிய சிம்மாசனத்தில் அமர்ந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோ ரெம்பாவாய்ன்னு சொன்னா இல்லையா? ஆமாங்க, ஸ்ரீரங்க ரங்கநாதர் ரங்கராஜர் ரங்க மன்னரா ஆண்டாளோட திருப்பாவைக்கு கட்டுப்பட்டு, ஆண்டாளோட பக்திக்கு கட்டுப்பட்டு, ஆண்டாளோட அன்பிற்கு கட்டுப்பட்டு ஸ்ரீவில்லிபுத்தூர்லயே இருக்கார். அதனாலதான் ஸ்ரீவில்லிபுத்தூருங்கிற ஒரு கஷேத்திரத்தை சேவிச்சாலே போதும், நூத்தி எட்டு திவ்ய தேசத்தையும் சேவிச்ச பலன். எதற்காகங்கிறதெல்லாம் ப்ரீவியஸ் வீடியோல பார்த்துருந்தோம். பார்க்காதவங்க அவசியம் போய் பாருங்க. வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல நான் கொடுக்குறேன் லிங்க்கு, அவசியம் போய் பாருங்க. சரி, மன்னார் ஏன் சிம்ம வாகனத்துலன்னா யாமந்த காரியம் மாறாய், நாங்கள் வந்து எதற்காக வரோம் அப்படின்லாம் நாங்கள் சொல்லிட்டு இருக்க மாட்டோம். ஏன்னா எங்களுக்கு ஏகப்பட்ட குழந்தைங்களுக்குலாம் ஏகப்பட்ட மனசுல கஷ்டங்கள், குழப்பங்கள், இந்த களி பொல்லாததா இருக்கு, அப்படி ஆட்டி வைக்கிறது. அதனால நீர் என்ன செய்யணும்ப்பா, எங்க நாங்கள் எதுக்கு வந்திருக்கோங்கெல்லாம் நான் சொல்ல மாட்டோம். ஆனா நீ வந்து என்ன செய்யணும், ஓ இதற்காகத்தான் குழந்தைங்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி நீ என்ன செய்யணும், அவங்களுக்கு கிருப பண்ணணும்னு சொல்றா. தாயார் சொன்னதுமே மன்னார் எப்பயும் போல சரி, ஆண்டாள் சொன்னா சரி அப்படிங்கிற சொல்லும் விதமாகத்தான் மன்னார் அவ்வளவு அழகா சிம்ம வாகனத்துல எழுந்தருளுகிறார். அத்தனை அழகாக இருக்கும். இன்றைய தினம் இரண்டாம் திருநாள் ஆண்டாள் சந்திரபிரபையிலும் ஸ்ரீ ரங்கமன்னார் சிம்ம வாகனத்திலும் வருவதற்கான காரண காரியங்கள் பார்த்தோம். இது மட்டுமானா கண்டிப்பா கிடையாதுங்க, நிறைய காரணங்கள் இருக்கும். நாம் நமக்கு தெரிஞ்ச வகையில் அனுபவிச்சு சேவிச்சோம். இதோ கற்பூர தீபாரணை ஆகிறது சேவிச்சுக்கலாம்.
நாளைய தினம் மூன்றாம் திருநாள், ஆடி மாதம் ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை மூன்றாம் திருநாள். மிகவும் அழகாக விசேஷமாக தாயார் வந்து அவ்வளவு அழகாக தங்க பரங்கி நாற்காலியிலையும் மன்னார் அனுமந்த வாகனத்திலையும் வருவார். அதற்கான காரண காரியங்கள்லாம் நம்ம அனுபவித்து நாம் சேவிப்போம். தாயார் காட்டிய வழிபடியே இதோ தாயார் திருமுகம் பேசுறது ஜொலிக்கிறது, அழகாக நின்று பேசுகிற அம்மா. அம்மாவை நல்லா மனதார சேவிச்சிக்கலாம். நம்ம அம்மா ஆண்டாள் நாச்சியார் நம்மளுக்கு செய்யாமல் வேற யாருக்கு செய்ய போறா சொல்லுங்க. நம் எல்லோருக்கும், நாம் எல்லோரும் அவளுக்கு குழந்தைங்க தான். நம்ம எல்லாருக்கும் வேணுங்கிற வரத்தெல்லாம் வாரி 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 வழங்குறதுக்காகவே ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஆண்டாள் உட்காந்துட்டு இருக்கா. போய் ஒரு நிமிஷம் பார்த்தா போதும், பார்க்க கூட வேண்டாம், இருந்த இடத்துலயே நினச்சிருந்தா கூட போதும், தாயாரும் பெருமாளும் நமக்கு கிருப பண்ணுவாங்க. இரண்டாம் திருநாள் உற்சவம்லாம் முடிஞ்ச பிறகு தாயார் கண்ணாடி மாளிகையில தாயாரும் மன்னாரும் எழுந்தருளி இருக்காங்க. எவ்வளோ அழகா இருக்காங்க பாருங்க. முதல் திருநாள் அப்பையும் தாயாரோட திருமுக மண்டலம் மன்னாரது திருமுக மண்டலத்தை சேவிச்சோம். இரண்டாம் திருநாளும் பாருங்க, அத்தனை அழகா அவ்வளோ அழகா ஜம்முன்னு சேவை சாதிக்கிறாங்க. குறையொன்றும் இல்லாத கோவிந்தனதருளும் ஆண்டாள் ரங்கமன்னாரதருளும் ஸ்ரீ பெரிய பெருமாளதருளும் எல்லோருக்கும் பரிபூர்ணமா கிடைக்கணும்னு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறோங்க. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் விசிபிள் ஆகும். குடியிருந்து குளிர்ந்தேலோ ரம்பாவா எல்லாருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் அனுப்புங்க. எல்லோருக்கும் ஆண்டாள் ரங்கமன்னார் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். ஸ்ரீ குருநாதர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ பெரிய பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம்.